அப்போஸ்தலர் நடபடிகள் பாருங்க, 18ஆம் அதிகாரத்துக்கு வாங்க. வரும்பொழுது அங்க 2ஆம் வசனத்தின் கடைசி பகுதியில அங்கே அவர் சொல்லுகிறார், இத்தாலியாவிலிருந்து புதிதாய் வந்திருந்த பொந்து தேசத்தானாகிய ஆக்கில்லா என்னும் நாமமுள்ள ஒரு யூதனையும் அவன் மனைவியாகிய பிரிஸ்கில்லாவையும் அங்கே கண்டு அவர்களிடத்தில் போனான். இது வந்து பவுலை பற்றி சொல்லியிருக்கு. பவுல் அவங்க ரெண்டு பேர்ட்ட போகிறார். 14ஆம் வசனத்துல வாசிக்கிறோம், அவர்கள் ஜெப ஆலயத்திலே சம்பாஷணம் பண்ணி யூதருக்கும் கிரேக்கருக்கும் புத்தி சொன்னான் என்று எழுதியிருக்கு. இதுல இன்னொரு முக்கியமான காரியத்தை நான் அங்க முக்கியப்படுத்த விரும்புறேன். இவர்கள் இரண்டு பேரோடு பவுல் சேர்ந்து ஊழியம் செய்ததை பல சந்தர்ப்பங்கள்ல வேதத்தில் நாம் படிக்க முடியும். ஆனால் நல்லா கவனிங்க, இந்த பவுலோடு இவங்க சேர்ந்து செய்த ஊழியத்தின் விளைவு, தி அவுட்கம் என்னன்னு கேட்டீங்கன்னா, நீங்கள் ரோமருக்கு எழுதின நிருபம் 16ஆம் அதிகாரத்தின் 3ஆம் வசனத்தை பார்ப்பீங்களா? அந்த ஊழியத்துல இந்த ரெண்டு பேரும் பவுலோடு சேர்ந்து விட்டத்தினுடைய விளைவு என்னன்னா, கிறிஸ்து இயேசுவுக்குள் என் உடன் வேலையாட்களாகிய பிரிஸ்கில்லாளையும் ஆக்கில்லாவையும் வாழ்த்துங்கள். தனக்கு உடன் வேலையாவே ஆளையாகவே மாறிட்டாங்க. பவுலுக்கு உடன் ஊழியர்களாக இவங்க ரெண்டு பேரும் மாறிட்டாங்க. 4ஆம் வசனத்தை அவர்களை பற்றி சொல்லுகிறார், அவர்கள் என் பிராணனுக்காக தங்கள் கழுத்தை கொடுத்தவர்கள். கழுத்தை கொடுத்தவர். இந்த ரெண்டு பேரை குறித்து ஒரு நல்ல சுபாவம் என்னன்னா, they experienced difficult times together. சுவிசேஷ பணிக்காக அவர்கள் இரண்டு பேரும் தங்கள் கழுத்தை கொடுத்தார்கள். அப்படின்னா தங்கள் உயிரையே எனக்காக பணயம் வைத்தாங்க. கஷ்டமான நேரங்கள்ல என்னை விட்டு அவங்க ஓடி போகல, ரெண்டு பேரும் பிரிஞ்சும் போயிடல. ரெண்டு பேரும் கஷ்டம் வரும்போது, நஷ்டம் வரும்போது, பிரச்சனை வரும்போது ஒன்றா இணைஞ்சு ஒன்றா நின்று என்னோட என்ன செய்தாங்கன்னா ஊழியம் செய்தாங்க. ஒரு குடும்பத்தினுடைய அழகு என்னன்னு சொன்னா, இன்ப நேரங்கள்ல, நல்ல ருசியுள்ள நேரங்கள்ல, நம்ம வாழ்க்கையில வெற்றியுள்ள நேரங்கள்ல, நம்ம வாழ்க்கையில சாதகமான நேரங்கள்ல ஒன்றா இருப்பது மாத்திரமல்ல, கஷ்ட நேரங்கள், துன்ப நேரங்கள், கண்ணீரின் வேளைகள், பாடுகள், ஆபத்துகள் வரும்போது ஒரு குடும்பம் ஒன்றோடு ஒன்று பிரிந்து போகாதபடி கணவனும் மனைவி எப்படி இருக்கணும்னா ஒன்றா இருக்கணும். உண்மையாகவே அன்பினுடைய சோதிக்கப்படுற நேரம் என்னன்னு கேட்டா பிரச்சனையில தான். இன்பத்துல நிறைய பேர் ஒன்னா இருக்கிறவங்க தங்கள் துன்ப வேளையில என்ன செய்யறாங்கன்னா பிரிந்து போகிறவர்களா இருக்கிறாங்க. ஆனால் ஆக்கிலாள் பிரிஸ்கில்லாளை குறித்து நம்ம படிக்கிறோம், அவர்கள் துன்ப நேரத்துல பிரிந்து போகிறவர்களாய் அல்ல, துன்ப நேரங்கள்ல கஷ்ட நேரங்கள்ல அவங்க எப்படி இருந்தாங்க என்று கேட்டா ஒருமித்து இருந்தாங்க.
ஒன்றிணைந்து வாழ்ந்தாங்க. அவர்கள் எந்த விதத்திலையும் பிரிந்து போகவே சொல்லுது, ரெண்டு பேரும் கழுத்தையே கொடுத்தாங்க. என்ன அருமையான ஒரு குடும்பம். இயேசுவின் சுவிசேஷத்துக்காக பாடு அனுபவிப்பதற்கு தங்களை ஒப்பு கொடுத்த ஒரு குடும்பம். இயேசுவுக்காக தியாகமாய் வாழ்ந்த ஒரு குடும்பம். இயேசு கிறிஸ்துவுக்காக தங்கள் வசதிகளை எல்லாம் விட்டு கொடுத்து ஆபத்தான சூழ்நிலைகளிலே தங்களை ஈடுபடுத்திக் கொள்ள தயங்காத ஒரு குடும்பம். அல்லேலூயா. வேதம் சொல்லுகிறது, அவரோடு நாம் பாடுபட்டால் அவரோடு கூட நாம் என்ன செய்வோம்? அரசாளுவோம், ஆளுகை செய்வோம். அல்லேலூயா. நிச்சயமா நினைக்கிறேன், நித்தியத்துக்கு போனா ஆக்கிலாள் பிரிஸ்கில்லாக்கு ஆண்டவர் ஜோடி அவர் கூட கிரீடம் செஞ்சு வச்சிருப்பார் நான் நினைக்கிறேன். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? ரெண்டு பேருக்கு ஜோடியா கிரீடம், மேட்சிங்கா கிரீடம் ஆண்டவர் வச்சிருப்பார். ஏன்னா நீங்க ரெண்டு பேரும் கிறிஸ்துவுக்காக, சுவிசேஷத்துக்காக, தேவ மனிதர்களுக்காக நீங்க ரெண்டு பேரும் கழுத்தை நீட்டினீங்க, ரெண்டு பேரும் ரிஸ்க் எடுத்தீங்க, ரெண்டு பேரும் என்ன செய்தீங்கன்னா பாடுபட்டீங்க. இன்னைக்கு நிறைய பேர் கிறிஸ்தவத்தையே ஒரு வசதியான ஒரு மார்க்கமாக பார்க்கறாங்க. இயேசுவை பின்பற்றி வந்தா துன்பம் வராது, தொல்லை வராது, கண்ணீர் துடைப்பார், வேதனை நீக்குவார், வியாதியை சுகமாக்குவார், உங்களுக்கு எல்லா சுகத்தையும் தருவார், ஆசீர்வதிப்பார், நிறைவாக தருவார், வழிந்து ஓடும். இப்படியே தான் பின்பற்றி போறாங்க. கஷ்டம் வந்தா எங்க இருக்கிறாங்கன்னே தெரியல. ஆனா இயேசு சொன்னார், என்னை ஒருவன் பின்பற்ற விரும்பினால் தன்னைத்தான் வெறுத்து தன் சிலுவை எடுத்துக்கொண்டு என் பின்னாலே வர கடவன். ஹல்லேலூயா. இந்த ஆக்கிலா பிரிஸ்கில்லா நமக்கு ஒரு பெரிய உதாரணமா நிக்கிறாங்க. இயேசு கிறிஸ்துவுக்கு ஊழியம் செய்வதை அவர்கள் தீர்மானமாய் எடுத்த போது, அவர்கள் அந்த வேலையை முன்னெடுத்து தேவனுடைய தாசனோடு அவர்கள் இணைந்த பொழுது அந்த விளைவு என்னன்னு கேட்டா, கழுத்தே துண்டிச்சு போகிற அளவுக்கு பிரச்சனை வந்தது. ஆனால் அந்த பிரச்சனை நடுவிலேயும் சோர்ந்து போகாமல் அவர்கள் கர்த்தருக்காக தங்கள் வாழ்க்கையை ஒப்பு கொடுத்தார்கள். ஹல்லேலூயா. இதை குறித்து நீங்கள் அப்போஸ்தலர் 18 மறைமுகமாக அப்போஸ்தலனாகிய பவுல் இதை எழுதும்போது சொல்லுகிறாரு. அவர் சொல்லுகிறார், நான் முதலாம் வசனத்தில், அதன் பின்பு பவுல் அத்தேனே பட்டணத்தை விட்டு கொரிந்து பட்டணத்துக்கு வந்து யூதர் எல்லாரும் ரோமாபுரியை விட்டு போகும்படி கிலவுதியாரான் கட்டளையிட்டபடியால் இத்தாலியாவிலிருந்து புதிதாய் வந்திருந்த பொந்து தேசத்தானாகிய ஆக்கிலா என்னும் நாமம் உள்ள ஒரு யூதனையும் அவன் மனைவியாகிய பிரிஸ்கில்லாவையும் அங்கே கண்டு அவர்களிடத்திற்கு போனான். இவங்க பின்னணி எங்க ஆரம்பிக்குதுன்னு கேட்டா, யூதர் எல்லாரும் எதை விட்டு போகணும்? ரோமாபுரியை விட்டு போகணும். இதுல விசேஷமா யூதர்கள்னு சொல்றது கிறிஸ்தவ யூதர்களுக்கு அந்த இடத்துல இடம் இல்லாமல் இருந்தது. வெளியே போகணும்னா ரெண்டு பேரும் விட்டு போனாங்க. அவங்க லைஃபே பார்த்தீங்கன்னா ஒரு சாக்ரிஃபிஷியல் லைஃப், ஒரு லைஃப் ஆஃப் சஃபரிங். இயேசு கிறிஸ்துவுக்காக பாடு அனுபவிப்பது, கழுத்தை நீட்டுறது, தங்கள் சொந்த இடத்தை இழக்கிறது, இதெல்லாம் அவங்க லைஃப்ல ஒரு சாக்ரிஃபிஷியலா இயேசுவுக்காக செய்தாங்க. ஆண்டவர் எவ்வளவு அவர்கள் மேல் பிரியமா இருப்பார். ஹல்லேலூயா. அப்போ நம்முடைய வாழ்க்கையில ஆண்டவர் நம்மை இணைத்த நோக்கம் என்னன்னா, இயேசு கிறிஸ்துவினுடைய சுவிசேஷத்தை அறிவிக்க பாடுபட வேண்டியதா இருந்தாலும் குடும்பமாக இணைந்து கர்த்தருக்காய் ஒருமித்து அவருடைய நாமத்தை மகிமைப்படுத்தணும். ஹல்லேலூயா.